الله تعالى وبركاته. حمدا مصليا رسوله الكريم. أما بعد، الحمد لله. இந்திய அரசியலின் சட்டப்படி இந்திய மக்களுக்கு ஆறு அடிப்படை உரிமைகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த ஆறு அடிப்படை உரிமைகள் இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா? Right to equality, right to freedom, right against exploitation, right to freedom of religion, cultural and educational rights, right to constitution of remembrance. இந்த ஆறு அடிப்படை சுதந்திர உரிமைகளும் இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதா என்பதைதான் கேள்வி. நிச்சயம் இந்த ஆறு அடிப்படை உரிமைகளும் மறுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் சுதந்திரமா? முதலாவதாக சமத்துவ உரிமை. பாகுபாடு இல்லாமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேதம் இல்லாமல் அனைவரும் சமம்தான் என்ற உரிமை இந்த மக்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதா? ஏதோ ஒரு விதத்தில் யாருக்காகவோ ஏதோ ஒரு நிலையிலே எல்லாரும் அடிமையாகத்தான் இந்த சுதந்திர நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சொந்த மண்ணிலே சொந்த பூமியிலும் கூட வாழ்ந்தாலும் கூட அடிமைகளாக சிலர்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகளை காட்டலாம். சமீபத்தில் நடந்த மணிப்பூர் கலவரமாக இருக்கட்டும், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஹரியானாவுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இன படுகொலை, இன இதை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த சமயம் உரிமை மீறப்படுவதுதான். அதிகாரிகள் தங்களுடைய ஆதிக்கத்தை பயன்படுத்தி இந்த உரிமைகளை மக்களிடத்திலிருந்தே பெறுகிறார்கள். வாக்கு என்ற ஓட்டுரிமை மட்டும் மக்கள் மத்தியிலே இல்லை என்றால் தாழ்த்தப்பட்ட அனைத்து மக்களையும் அழித்துவிட்டு தாங்கள் ஒரு ராஜ்யம் ஆரம்பித்திருப்பார்கள். அந்த அளவிற்கு இந்த நாடு சுதந்திரம் வழங்கியிருக்கிறது. யாருக்கு என்றால் உயர்ந்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமே சுதந்திரம் வழங்கியிருக்கிறது. நாடு நல்லா இருக்கு, ஆனா நாட்டு மக்கள் எந்த அளவில் இருக்காங்க, நாட்டு மக்கள் நன்றாக இருக்கிறாங்களா என்று கவனிக்க தவறிய ஒரு சுதந்திர நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கவிகோ அப்துல் ரஹ்மான் தன்னுடைய கவிதையிலே சொல்லி காட்டுவார் சுதந்திரத்தை பற்றி, இரவிலே வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை என்று. அதுதான் உண்மையும் உண்மையும் கூட. இரவில் வாங்கியதின் காரணமாகவோ என்னவோ தெரியவில்லை, இன்றளவிலும் கூட சிலர்களுக்கு சுதந்திர இந்தியாவிலே சுதந்திரம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக ரைட் டு ஃப்ரீடம், சுதந்திர உரிமை. இந்த சுதந்திர உரிமை அனைவருக்குமே சென்று இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. ஒரு ஆங்கிலேயன் விடுதலையின் போராட்டத்தின் போது சொல்லி காட்டினான், இவர்களுக்கு எதற்கு விடுதலை? இவர்கள் தங்களுக்கிடையாகவே மதம் வேறு, மொழி வேறு, ஜாதி வேறு என்று பல்வேறு வேறு கொண்டு இவர்கள் தங்களுக்கிடையே தாங்கள் அடிமையாக இருந்து கொள்வார்கள், சண்டையா சண்டையிட்டுக் கொள்வார்கள். நாம் இவர்களை விடுதலை செய்தாலும் இவர்கள் இவர்களுக்குள்ளாகவே விடுதலை செய்ய மாட்டார்கள், இவர்களுக்கு சுதந்திரம் தேவையா என்று அன்று ஒரு ஆங்கிலன் கேட்டான். அது உண்மையா பொய்யா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுதந்திரம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, ஆனால் நாம் சுதந்திரமாக இருந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நாம் பெற்றது உண்மையின் சுதந்திரம் தானா அல்லது சுதந்திரம் என்ற பெயரில் அடிமைக்கான மாற்று பத்திரமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அம்பேத்கர் ஒரு முறை காந்தி காந்திஜிட்ட கேட்பாரு, நாங்க எதுக்கு சுத சுதந்திர இந்தியா எங்களுக்கு எதுக்கு தேவை?
நாங்க எங்களுடைய கோவில்களுக்குள்ளா செல்ல முடியாது, உயர்குடியினர் இருக்கக்கூடிய தெருக்களில் எங்களால் நடக்க முடியாது, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஏரிகளையும் நதிகளையும் எங்கள் எங்களால் பயன்படுத்த முடியாது. ஏன் நாங்க இறந்துட்டா கூட, மரணிச்சுட்டா கூட எங்களுக்குன்னு ஒரு பொது இடம் கிடையாது, எரிக்கவோ அல்லது புதைக்கவோ எந்த உரிமை கிடையாது, சுதந்திரம் கிடையாது. பிறகு எங்களுக்கு எதற்கு சுதந்திரம் என்று டாக்டர் அம்பேத்கர் வந்து காந்திஜியிடம் கேட்டார். இது சுதந்திரத்திற்கு முன்னாடி கேட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்கள் கடந்து விட்டது. இன்று சுதந்திரம் சரியான முறையில் அனைத்து மக்களுக்கும் செல்லப்பட்டிருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கவிஞன் இவ்வாறு சொல்லி காட்டுவான், மாற்றான் பிடியை அறுத்துவிட்டால் மக்களாட்சி மலரும் என்றோ, மாற்றான் பிடியை அறுத்த பின்னே நம் மக்களை நாமே மறந்துவிட்டோம். ஆம், நாம் சுதந்திரம் சுதந்திரம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று வரையும் கூட சிலர்கள் அடிமையாகத்தான் இருக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலருக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்காமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சுதந்திரம் எங்கே பறி போனது என்பதை நாம் பேச வேண்டும். எங்கே பறி போனது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப எந்த அளவுக்கு சுதந்திரம் மக்கள்கிட்ட வந்துருச்சுன்னா, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இனவெறி, மதவெறி இதை போன்று பயங்கரமா செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தான் சுதந்திரம். அதே போல தவறுகள் தவறுகள் அதிகமாக செய்யப்படுகிறது. இதுதான் இவர்களுக்கு உண்டான சுதந்திரம். உண்மையிலே எது சுதந்திரம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நினைத்த நேரத்திலே எழுவது, நினைத்த இடங்களுக்கு செல்வது, நினைத்தது போல் வாழ்வது மட்டும்தான் சுதந்திரமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நாம் உண்மை சுதந்திரத்தை பெற்றுவிட்டோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மூன்றாவதாக ரைட் டு அகைன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன், சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள். நம்ம கெத்தா சொல்லிக்கலாம் என்னன்னா, எங்க நாடு பெரிய வல்லரசு நாடு, ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது பதினாறு கிலோமீட்டர் கடல் பரப்பு இருக்கு, பத்து சதவீதம் hill station, three lakh seventy seven twenty seven thousand desert, இது மாதிரி இயற்கை வளங்கள் நிறைந்த நாடு என்னுடைய நாடு அப்படின்னு நம்ம பந்தாவா சொல்லிக்கலாம். ஆனா அந்த நாட்டில் எந்த அளவிற்கு சுரண்டப்படுகிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஒரு கவிஞன் சொல்லி காட்டுவான், அவன் சுதந்திரம் என்னும் பட்டு வேட்டியின் கனவு கண்ட பொழுது அவனுடைய அவன் கட்டியிருந்த கோவணம் கழட்டப்பட்டது. இதுதான் உண்மை கூட. நாம் சுதந்திரம் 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நாட்டிலே சிலர்கள் இந்த இயற்கை வளங்களை சுரண்டிக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளையனை வெளியேற்றிய நாம் கொள்ளையனை இந்த நாட்டிற்கு அதிபதியாக ஆக்கியிருக்கிறோம். ஆங்கிலேயனை அடித்து விரட்டிய நாம் அயோக்கியர்களை நமது தலைவர்களாக ஆக்கியிருக்கிறோம். இதைவிட கை சேதம் என்னன்னா, யார் நமது நாட்டினுடைய துரோகிகளாக இருக்காங்களோ அவர்களுடைய கையாலே தேசத்தினுடைய கொடி ஏற்றப்படுகிறது. அதை நாம் தலை நிமிர்ந்து பார்ப்பதா அல்லது இவர்களின் கையால் ஏற்றப்படுகிறது என்று தலை குனிந்து நிற்பதா? எது சுதந்திரம் என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். யாரை என்ன கேள்வி கேட்டாலும் ஏதாவது ஒரு காரணம். ஊழலுக்கு இடையே தான் இன்றைய சுதந்திரம் ஒளிந்து கிடக்கிறது. கடமையை செய்ய தவறியவர்கள் வேறு ஒருவர்களின் மூலம் பழியை போடுவதுதான் இன்றைய சுதந்திரமா? சுதந்திரம் இவ்வாறு எல்லாம் சிதைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
ஒரு தலைமுறையே தன்னை இழந்து நம்மை காற்ற சுதந்திரத்தை இப்பொழுது சுரண்டலுக்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். லைட்டா அப்படியே கற்பனை செஞ்சு பாருங்களேன், நம்மளுடைய சுதந்திர தியாகிகள்லாம் இப்ப ஒருவேளை உயிரோட வந்துட்டா இந்த நாட்டை பார்த்து என்ன கேட்பாங்க? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, நான் எதுக்காக போராடி வாங்கணும், இப்படியா உங்கள்கிட்ட விட்டுட்டு இப்படியா உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனோம் அப்படின்னு கை சேதம் படுவ அளவிற்கு சுதந்திர தியாகிகள் படுவார்கள். அதுதான் இன்றைய இந்த சுதந்திர நாடு இருந்து கொண்டிருக்கிறது. நோயை தீர்க்கும் மருத்துவம் தனியாராக்க தனியாராக்க தனியாராகிவிட்டது. நோயை தரக்கூடிய மது அரசியல் அரசாங்கமாக்கப்பட்டுவிட்டது. இதை போல சுதந்திரம் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு சமயத்திலும் பறிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. நான்காவதாக right to freedom of religion. யார் எந்த மதத்தை வேணாலும் சார்ந்திருக்கலாம். இது வந்து அரசியல் அமைப்பு சட்டம். ஆனா அப்படிதான் விட மாட்டாங்க. கொரோனா அப்படின்னு சொல்லி ஒண்ணு பரவுச்சுன்னா அதுக்கு ஒரு ரிலீஜியன் பீப்புள் தான் காரணம். அதே போல இவங்கெல்லாம் வந்து வந்தேரிகள், இவங்கெல்லாம் சிஏஏ என்ஆர்சி போட்டு நாட்டை விட்டு வெளியே துரத்தணும். அப்படி இல்லையா ட்ரெயின்ல முஸ்லீமா போனாங்களா எல்லாத்தையும் சுட்டு கொலை பண்ணணும். இதை போல ஒரே ஒரு ரிலீஜியன் பீப்புளை மட்டும் குறி வச்சு தாக்கப்படுது. இது சுதந்திரமா? தமிழ்நாட்டை இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு செய்தி, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாற்று மத சகோதரர், அவரை மாற்று மதம் என்பதற்காக எந்த அடையாளமும் இல்லை, அழகா தாடி வச்சிருக்காரு. ட்ரெயின்ல போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல வடநாட்டு மக்கள் எல்லாம் அவரை பிடிச்சி ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, நீ இஸ்லாத்துடைய தோற்றத்துல இருக்க, நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அப்பதான் உன்னை விடுவான்னு சொல்றாங்க. அந்த மனிதர் சொல்றாரு, ஏ நானும் உங்களை சார்ந்தவர் தான்ப்பா, நானும் ஹிந்து தான், என்னையே இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? இல்ல இல்ல நீ முஸ்லீமுடைய தோற்றத்துல இருக்க, அதனால நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி அந்த மனிதரை துன்புறுத்துறாங்க. அந்த மனிதர் வேடிக்கையா சொல்றாரு, நான் அவங்கள சார்ந்தவன் தான் என்று தெரிஞ்சும் கூட இஸ்லாத்துடைய அடையாளம் என்னிடம் இருக்கிறதன் காரணத்தால் என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள், என்னை சித்திரவதைப்படுத்துகிறார்கள். இந்த அளவிற்கு இந்த நாட்டுடைய சுதந்திரம் கெட்டு போய் விட்டது என்பதாக மாற்று மத சகோதரர் பதிவு செய்கிறார். ஆக ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாக நம்முடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆக சுதந்திர இந்தியாவிலே சுகமாக வாழ்வதற்கு வல்லோன் அல்ல ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கிருபை செய்வானாக. எது சுதந்திரம் என்று உணர்ந்து வாழ்வதற்கு வல்லோன் அல்ல ஜல்லஷானஹு தஆலா கிருபை செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.